அவர்கள் நம்மோடு மூன்று போர்கள் செய்திருக்கிறார்கள். அதுல ஒரு அவர்களுடைய ஒரு ரக்கையை வந்து நம்ம வெட்டிட்டோம் எழுபத்தி ஒண்ணுல. அதற்கு பிறகும் பாகிஸ்தான் இயங்கி வருகிறது. அதை ஃபெயில்டு ஸ்டேட்டுன்ட்டு பல பேர் சொல்றோம். இருந்தாலும் பாகிஸ்தான் ஜீவித்து வருகிறது. அது நமக்கு ஒரு பெரிய சவாலாக, நம்முடைய எல்லைகளை பாதுகாப்பதாகட்டும், நாம் நமக்கு அல்லது நம்முடைய இறையாண்மையை காப்பாற்றிக் கொள்வதாகட்டும், எங்க இங்க என்ன பிரச்சனை வந்தாலும் நாம உடனே சொல்றது எந்த யாரை குறை சொல்றோம்? பாகிஸ்தானை சொல்றோம். அதனால எந்த மூன்று போர்கள் நடத்தி மூன்று போர்களில் ஒரு போரில் முழுமையாக அவர்களை நாம் முறியடித்து விட்டோம் என்று எண்ணினாலும் கூட பாகிஸ்தான் இருக்கிறது என்பது உண்மை. அது நம்முடைய அண்டை நாடாக இருப்பது என்பது இன்னொரு உண்மை. நமக்கு தொல்லை தரக்கூடிய நாடாக இருப்பது என்பது அதை விட பெரிய உண்மை. அந்த வன்மை அதுகிட்ட இருக்கின்றதும் ஒரு உண்மை. அது பொருளாதார ரீதியாக மிகுந்த பலவீனப்பட்டு இருக்கலாம். அதை பற்றி அதுதான் கவலைப்பட வேண்டும். இழப்பதற்கு ஒன்றுமில்லை அவர்கள் என்று நினைத்து விட்டால் அவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. இல்லை இதிலிருந்து மீண்டு நம்ம வெளியே வரணும்னா இன்னும் பொறுப்போடு நடந்துக்குவாங்க. அது காலம் தான் சொல்லும்.